நமக. முருகாசரணம். அரகஜா எதற்கு பயன்படும்? ஒரு குறிப்பிட்ட ஒரு மைய புள்ளியை மையமாக கொண்டுதான் எல்லா சக்திகளும் செயல்படுகிறது. ஒரு மனிதன் மற்றொரு மனிதனையோ அல்லது பொருட்களையோ உற்று பார்க்கும்போது அந்த மனிதனின் கண்களிலிருந்து வெளிப்படும் காந்த சக்திகள், மேக்னெட்டிக் வைப்ரேஷன்ஸ், அந்த பொருளை தாக்கும். இதுவே கண் திருஷ்டி என்று சொல்கிறோம். உதாரணமாக ஒருவர் புது வீடு கட்டி வருவார். அவ்வழியே செல்லும் நல்லவர் கெட்டவர் அந்த அந்த வீட்டை உற்று பார்த்து சென்று வருவார்கள். அவ்வாறு நல்ல எண்ணங்கள் கொண்டவர் பார்க்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தீய எண்ணம் கொண்ட வயிற்றெரிச்சல் கொண்டவன் பார்க்கும்போது அவனின் குரூர எண்ணத்தின் அதிர்வுகள், வைப்ரேஷன் அந்த வீட்டை தாக்கும். அல்லது அந்த வீட்டின் உரிமையாளர்களையும் உரிமை உரிமையாளர்களையுமோ உடல்நல பாதிப்புகள் உருவாக்கும். இதுவும் ஒரு எண்ண சக்தியின் வெளிப்பாடே. இதற்காக அந்த காலத்தில் இந்த மாதிரி புது வீடு கட்டுபவர்கள் அந்த வீட்டின் மேல் ஒரு ஆள் உயர வைக்கோல் பொம்மையை வைத்து வை செய்து வைப்பார். அவ்வாறு அந்த புதிதாக வீட்டை பார்க்கும்போது அந்த புதிதாக வீட்டை பார்க்கும்போது வீட்டின் மேல் கண் பார்வை செல்லாது. மாறாக புதியதாக அந்த வீட்டின் மேல் வைக்கப்பட்டுள்ள வித்தியாசமான பொம்மையை நோக்கித்தான் செல்லும். அதே போல அந்த பொம்மையை அந்த பொம்மையினை பார்ப்பவர்களின் எண்ணம் அந்த பொம்மையை தீய சக்தி தாக்கும். பிறகு ஒரு நாள் அந்த வீட்டின் புதுமலை பு புது விழாவின் முன்னால் நள்ளிரவில் அந்த பொம்மையை எவரும் பார்க்காத வண்ணம் தீயிட்டு கொளுத்துவார்கள். அந்த தீய சக்திகளும் தீயில் கருகும். அதே போலதான் கோவிலில் உற்சவம் போது சாமி சிலைகளுக்கு அலங்காரம் செய்துவிட்டு இறுதியில் ஒரு சாமியின் முகத்தில் ஒரு சிறிய கருப்பு நிற பொட்டு கன்னத்தில் வைப்பார்கள். இதுவும் சுவாமியின் அலங்காரத்தை அலங்காரத்தை கெடாமலும் சுவாமிக்கு கண் திருஷ்டி ஏற்படாமல் இருக்கவும் இதை பயன்படுத்துவது மரபு. இதேபோல் திருமண அலங்காரம் போதும் மணமகன் மணமகள் கன்னத்தில் திருஷ்டி பொட்டு வைப்பார்கள். இதுவும் ஒருவித தோஷ தோஷம் குறைப்பே. எந்த ஒரு ஆலயத்தில் ஒரு சக்தி இருக்கும். அந்த இறை சக்தியை நாம் பெற உள்வாங்க பெண்கள் கண் புருவத்தில் அல்லது ஆண்கள் சுழி மற்றும் நெற்றியில் அரகஜா வைத்துக்கொண்டு பிரார்த்தனை செய்வதால் பிரார்த்தனை செய்தால் போதும், உங்கள் வேண்டுதல்கள் விரைவாக நடக்கும். தினமும் நெற்றியில் வைத்து கொள்ளலாம். இதனால் எல்லா விதமான நன்மைகளும் வந்து சேரும். ஆகவே ஒருவரின் நல்வாழ்வு மேம்படவும் கண்திஷ்டி தோஷம் இல்லாமல் வாழவும் இறை வழிபாடு போதும் இறை சக்தியை முழுவதும் பெற இந்த அரகஜா உதவும். அரகஜா பயன்படுத்தி பலனடைந்தவர்கள் ஏராளம். அரகஜா அனைவரும் வைப்பது என்பது புதிய முறை முறையில்லை. இது காலகாலமாக நம் முன்னோர்கள் பயன்படுத்தி வரும் முறைதான். நாம் தான் அதை பயன்படுத்தவில்லை. இன்று முதல் தொடர்ந்து இருபத்தேழு நாட்கள் இந்த அரகஜா பயன்படுத்தி வாருங்கள். உங்களுக்கு உண்டாகும் சிறு பிரச்சனை, கண் திருஷ்டி, காரியத்தடை, வியாபார சரிவு, திருமணத்தடை, திருமணம் தள்ளி போகுதல் அனைத்தும் கைகூடும். ஆகவே அரகஜா என்பது ஒரு அருமையான நல்ல பலன் தரும் பொருள். உங்கள் அருகில் உள்ள நாட்டு மருந்து கடைகளில் தேடி தூய அரகஜா வாங்கி பயன்படுத்துங்கள். எளிமையான முறையில் தயாரிக்க வசம்பு, தர்பை, வெற்றிவேர், பச்சை கற்பூரம், விரலி மஞ்சள், புனுகு இவற்றை கொஞ்சமாக நெய் தடவி காமாட்சி விளக்கில் எரி எரி எரிந்து கலக்கினால் ரெடி. இது ஒரு வகை. இன்னொரு வகை குப்பை மேனி, தொட்டாச்சினுங்கி போன்ற மூலிகைகளின் வேர் சாப நிவர்த்தி செய்து எடுத்து அதை எரித்து செய்யும் முறை. இப்படி பல வகை உண்டு. நன்றி.